சொல்லோடு விளையாட வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் இவர்தான் எனக்கு அருகில் இருக்கும் திரு.பவணந்தியார் அவர்கள் தான் சரியான சிறந்த நபர். இந்த சொல் விளையாட்டின் செல்வராக இருக்கும் எங்களுடைய ஓமைச்செம்மல் பவணந்தியார் அவர்கள் இங்கே வந்துள்ளார். அவருடைய எதிர்பார்ப்பையும் அனுபவங்களையும் தமிழக தமிழ்ச்சங்க தலைவர் அவர்களின் புத்தக வெளியீட்டை ஒட்டி பகிர்ந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வாய்ப்புக்கு நன்றி திரு பொதுச்செயலாளர் மாது அவர்களே. இது ஒரு ஆணின் இரண்டாவது மகப்பேறு என்று தான் நான் பார்க்கிறேன். முதல் மகப்பேற்றில் அதிசயமாக 5 குழந்தைகள், இரண்டாவது மகப்பேற்றில் இன்னும் சற்று நேரத்தில் 4 குழந்தைகள் பிறக்கப் போகின்றன. அனைவருக்கும் முன்னிலையில் தில்லையிலே ஒரு நடராசன் இருக்கிறார், அவர் எழுந்து நடமாடுபவர். சென்னையிலே ஒரு நடராசன் இருக்கிறார், அவர் எழுத்தில் நடமாடுபவர். அது தாண்டவம், இது தத்துவம். தமிழை உலுக்கிய தத்துவங்கள் என்று ஒரு தலைப்பிலே புத்தகம் எழுதியிருக்கிறார். மரத்தை உலுக்கினால் கனி கிடைக்கும், மனிதனை உலுக்கினால் என்ன கிடைக்கும், மனிதன் பேசும் தாய்மொழியை உலுக்கினால் என்ன கிடைக்கும்? விடுகதை விரைவில் பாருங்கள் இந்த புத்தகத்தில். நமது சென்னை துறைமுக தமிழ் தலைவர், இந்த நூலின் ஆசிரியர் திரு நடராசன் அவர்களோடு ஓய்வு பெற்றுவிட்ட நான் தமிழ்ச் சங்கத்தில் சில காலம், ஆனால் அசைக்க முடியாத நினைவுகளோடு பசுமையான நினைவுகளோடு பயணித்திருக்கிறேன். அதனுடைய அடையாளமோ என்னவோ தற்செயலாக நான் பச்சை சட்டையில் வந்திருக்கிறேன். இன்னும் சற்று நேரத்தில் பிறக்கப் போகும் அந்த 4 குழந்தைகளுக்கும், பொதுவாக குழந்தை பிறந்த பிறகுதான் பெயர் சூட்டுவார்கள். இந்த 4 குழந்தைகளும் பெயர் சூட்டியபடியே பிறக்கப் போகின்றன. அவருக்கு மேலும் மேலும் இப்பொழுது நூல்களை வெளியிடுகிறார். இன்னும் ஒரு நூலகத்தையே உருவாக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த அருமையான விழாவை பார்வையாளர் பகுதியிலிருந்து கண்டு ரசிக்க ஆவலுடன் காத்திருக்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி, நான் வாழ்த்துக்கள்.
பெயர் சூட்டிக்கொண்டே பிறக்கும் குழந்தைகள் ஒரு கவிஞருடைய புத்தகங்கள் என்ற அழகான உவமைக்கு நன்றி. நன்றி பவணந்தியார் அவர்களே.